Already பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மி டே வந்து ஜான்வரி ஃபிஃப்டீன்த் இருக்கு. அப்போ இந்தியன் ஆர்மி ஃபிளாக் டே என்னைக்கு தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். December seventh Indian Army flag day அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. அதாவது இந்திய ஆர்மியின் இந்திய ராணுவ கொடி தினம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாளை அனுசரிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த நாள் வந்து நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம நாட்டோட ஆர்மியில நம்ம நாட்டுக்காக நிறைய பேர் வந்து உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. நம்ம நாட்டு ஆர்மியில வேலை செய்யற எல்லா ஆஃபீஸர்ஸ்க்காகவும் நம்ம வந்து ஒரு நாள் டெடிகேட்டடா இந்த நாளை வந்து அனுசரிக்கிறோம். நிறைய பேர் இந்த நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. அவங்கள ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நினைவு கூறும் தினமாக இன்றைக்கு வந்து ராணுவ கொடி நாளா இதை வந்து அனுசரிக்கிறாங்க. ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.